வணக்கம் தமிழ்நாடு வலையொலி நேயர்களே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நாம் பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய மரம் என்னென்னு பார்த்தீங்கன்னா புங்கன் மரத்தை தான் பார்த்துட்டு இருக்கோம். இந்த புங்கன் மரத்தினுடைய பூர்வீகம் என்னென்னு பார்த்தோம்னா ஆசிய பகுதி. இதனுடைய தாவரவியல் பெயர், அதாவது சயின்டிஃபிக் நேம் இந்தியன் பீச். இதனுடைய ஆங்கில பெயர் என்னென்னு பார்த்தோம்னா பொங்கமியா கிளாப்ரா என்னன்னு சொல்கிறாங்க. புங்க மரத்திற்கு மூன்று விதமான பெயர்கள் உண்டு. புங்கன் மரம், புங்கு மரம், கிரஞ்ச மரம், மூன்று பெயர்கள் அழைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் புங்கன் மரம் வந்து பேவேசிய குடும்பத்தை சார்ந்தது. அதாவது ஃபேமிலி என்ன பார்த்தீங்கன்னா பேபேசிய குடும்பத்தை சார்ந்தது. புங்கன் மரம் வந்து பரவலாக எந்தெந்த நாடுகளில் நிறைய வந்து காணப்படுதுன்னு பார்த்தோம்னா Japan, Malaysia, India, Australia, Pacific தீவுகள், இந்த இந்த பகுதிகளில் வந்து நிறைய வந்து புங்க மரம் வந்து காணப்படுது. இப்போ இயல்பாகவே பார்த்தோம்னா நம்ம சாலையோரங்களில் நிழலுக்கு போய் நின்னோம்னா பார்த்திங்கன்னா நிறைய இருப்பது வந்து பார்த்திங்கன்னா புங்கன் மரம் தான் இருக்கும். இந்த புங்கன் மரத்திற்கு நி இதனுடைய நிழல் வந்து பார்த்திங்கன்னா குளிர்ச்சியாக இருக்கும். அடுத்தபடியாக பார்த்தா இந்த புங்கன் மரம் சாலையோரம் ஏன் நிறைய இருக்குன்னா இது வந்து வறட்சி தாங்கி வளரக்கூடியது, நிழல் தரக்கூடியது. அதனால் வந்து சாலையோரங்கள் நிறைய இருக்கும். இதனுடைய இப்போ பார்த்துட்டு இருக்கோம் பார்த்தீங்களா, இந்த மரத்தினுடைய உயரம் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு இருபது அடி உயரம் இருக்கும். அதிகபட்சமாக பார்த்தோம்னா ஒரு நாற்பது அடி உயரத்துக்கு வந்து வளரக்கூடிய மரம் தான் இந்த புங்கன் மரம். இதனுடைய இலைகளை பார்த்தோம்னா சிறியதாக இருக்குது பாருங்க, ஆனால் நிறைய அடர்த்தியாக இருக்கும். சிறியதாக இருந்தாலும் நிறைய அடர்த்தியாக உள்ளது தான் இந்த புங்கன் மரத்தினுடைய இலைகள் பார்த்துட்டு இருக்கோம். இதனுடைய இலைகள் வேறு எதற்கெல்லாம் பயன்படுதுன்னா இதன் இலைகள் வந்து மக்கி வேளாண்மைக்கு வந்து உரமாக பயன்படுத்துகிறாங்க. உலக விவசாயிகள் வந்து வேளாண்மைக்கு உரமாக பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. இதனுடைய இலை வந்து மிகவும் மக்கும் தன்மை கொண்ட இலை. அடுத்தபடியாக இந்த மரத்தினுடைய விதைகள், இந்த புங்கன் மரத்தினுடைய விதையிலிருந்து புங்கன் எண்ணெய் வந்து தயாரித்து பயன்படுத்துகிறாங்க. அடுத்தபடியாக இந்த புங்கன் விதையை நம்ம எடுத்து அதை அதை அந்த விதையிலிருந்து இப்போ பிரித்து விதையை எடுத்து தண்ணீரில் ஊற வச்சு அதை பிரித்து எடுத்தொட்டி நாற்று பைகளில் போட்டு செடியாக வளர்த்து நெட்டு வளர்க்குறாங்க. அது நாற்று பண்ணைகள் அந்த மாதிரி வியாபாரம் செஞ்சுட்டு வராங்க. இப்போ அந்த மாதிரி வாங்கி புங்கன் செடி வந்து வாங்கி வளர்க்குன்ற நினைப்பவர்கள் நாற்று பண்ணைகள் எடுத்துக்கலாம். இல்லை அந்த மாதிரி மரத்தில் உள்ள விதையை எடுத்து தண்ணீரில் ஊற வச்சு தனியாக பிரித்து அதை க்ரோ பேக்கில் போட்டு வளர்க்கலாம்.
இந்த புங்கன் மரம் வந்து நாட்டு புங்கன் மரம். அதாவது ஹைப்ரிட்லேயும் ஹைப்ரிட் மரம் இருக்குது, நான் நாட்டு புங்கன் மரம். இது வந்து நல்ல பயன் தரக்கூடிய மரம். சுவாசிப்பதற்கு ஆக்சிஜனை வந்து நிறைய தரக்கூடியது இந்த புங்கன் மரம். பார்க்க பாருங்க, பச்சை பசேன்று அழகாக பார்ப்பதற்கு ரம்மியமாக உள்ளது இந்த புங்கன் மரம். இந்த புங்கன் மரத்திற்கு மருத்துவ குணங்கள் பார்த்தோம்னா வேப்ப மரத்திற்கு எந்த அளவுக்கு மருத்துவ குணம் உள்ளதோ அதற்கு ஈடான மருத்துவ குணங்கள் வந்து இந்த புங்க மரத்திலிருந்து இருக்குது. இந்த புங்கன் மரம் நன்கு தடித்து பெரிதாக வளரக்கூடியது. இப்போ பார்த்துட்டு இருப்பீங்க, அந்த மரம் வந்து எவ்வளோ அடி உயரம் பறந்து விரிஞ்சிருக்கு. இந்த ம இந்த இது போன்ற மரங்களில் வந்து பறவைகள் பறவைகள் தங்குவதற்கு நாம் வந்து மரம் வளர்த்தோம்னா நம்ம தனியாக பறவைகளை வளர்க்க தேவையில்ல. ஒரு மரம் வளர்த்தால் பல்வேறு விதமான பறவைகள், காக்கை, குருவி அனைத்தும் வந்து இங்கே வந்து த தங்கிட்டு இருக்கு அந்த மரத்தில். இது போன்ற மரங்களை நாம் வளர்த்து மண்ணின் வளத்தை பெருக்கி மழை வளத்தையும் பெருக்குவதற்கு மரம் வளர்ப்போம் என்ற முறையில் இந்த காணொலி எடுக்கப்பட்டு உங்களுக்கு தொகுப்பாக வ வழங்கப்பட்டு இருக்கிறது. இந்த மரம் மண்ணின் வரம்னு தான் சொல்லணும். அதனால் ஒவ்வொருவரும் தங்களால் முடிந்த அளவுக்கு மரம் வளர்த்து இயற்கையை பேணி காப்போம். நன்றி, வணக்கம். இந்த காணொலி பிடித்திருந்தால் நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம் தமிழ்நாடு வலையொலி. நன்றி, வணக்கம். வணக்கம் தமிழ்நாடு வலையொலி நேயர்களே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.